அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது மரவள்ளி கிழங்கு. இது எல்லாருக்கும் தெரியும் தானே? இந்த கிழங்கை ஜென்ரலாக கேரளாவில் கப்பக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம். இன்னும் சிலர் கிராமத்தில் குச்சி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் இந்த மரவள்ளி கிழங்கை நம்ம பயன்படுத்தினால் யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதோட நன்மைகள் என்ன, அதை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இந்த மரவள்ளி கிழங்கோட அந்த இலைகளையும் நம்ம பயன்படுத்தலாம். இது சாதாரணமாக எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு எளிதான உணவுப் பொருள். இன்னும் சிலர்லாம் பார்த்திங்கன்னா அவங்க சூழல் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா, இப்போது திடீர்னு நைட்டில் அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்காது. உடனே 1 கிலோ 2 கிலோ மரவள்ளி கிழங்கு வாங்கி தோலை உரிச்சிட்டு லேசாக உப்பு போட்டு வேக வச்சு அதுக்கு வேணும்னா வெங்காயம், காஞ்ச மிளகாய், உப்பு வச்சு அரைச்சி சட்னி மாதிரி ஊறுகாய் மாதிரி தொட்டு சாப்பிட்றவங்க இருக்காங்க. இதுவே அவங்களோட ஒரு நேர உணவு. இதெல்லாம் வாழ்ந்து சாப்பிட்டு உயிர் வாழ்ந்திருக்கிற மக்களும் இன்றைய நிலையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நம்ம ஜென்ரலாக கிழங்கு அப்படின்னா இது வாய்வு, எனக்கு உடம்புக்கு ஒத்துக்காது, எனக்கு மூட்டு வலி வந்துடும் அப்படின்னு ஜென்ரலாக ஒரு மக்கள் மனசில் ஒரு கருத்து இருக்குது. பொதுவாக கிழங்குகளில் பார்க்கும்போது இந்த மரவள்ளி கிழங்கை அப்படி நம்ம சிந்திக்க வேண்டாம். மரவள்ளி கிழங்கை பொதுவாக ஜென்ரலாக சாப்பிடலாம். சாப்பிடுவதால் என்ன நன்மைகள் அதை சொல்கிறேன். சரி, யார் இந்த மரவள்ளி கிழங்கை சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜென்ரலாக கிட்னி பேஷண்ட்டு, கிட்னி ப்ராப்ளம், அதாவது யூரியா, யூரிக் ஆசிட், கிரியேட்டினைன் அதிகமாக இருக்கிறவங்க கிட்னி பேஷண்ட், அவங்க இதை சாப்பிட வேண்டாம். அடுத்தது பார்த்தா பக்கவாதம். இப்போ பிபி இருந்து பக்கவாதம் வந்திருக்கலாம், அவங்க இந்த மரவள்ளி கிழங்கு எடுக்க வேண்டாம். கல்லீரல் பிரச்சனை உள்ளவர்களும் இந்த மரவள்ளி கிழங்கை சாப்பிட வேண்டாம். இதை தவிர மற்றவர்கள் எடுக்கலாம். டயபெட்டிக் பேஷண்ட் எடுக்கலாமா? அதானே உங்கள் டவுட். எஸ், எடுக்கலாம். அளவோடு எடுக்கலாம். டெய்லி எடுக்கலாமா? டெய்லி ஒரு துண்டு எடுக்கலாம், பயப்பட வேண்டாம். மூட்டு வலி பேஷண்ட் எடுக்கலாமா? எடுக்கலாம். எவ்வளோ? ஒரு 2-3 இன்ச்சு நீளம் ஒரு துண்டு கிழங்கு சாப்பிடலாம், தப்பு இல்லை.
பொதுவாக இதில் வந்து திரவ நிலையில் குளுக்கோஸ், திட நிலையில் குளுக்கோஸ், ஸ்டார்ச் அதிகமாக இருக்குது. இது வந்து நமக்கு பயனுள்ளதாக தான் இருக்குது. இந்த மரவள்ளி கிழங்கு மாவு வந்து பல வகையில் நமக்கு பசையாக மருத்துவ ரீதியாக தயாரித்து அது மருந்துக்கு பயனுள்ளதாக இருக்குது. மருத்துவத்துறையிலும் இந்த மரவள்ளி கிழங்கு மாவு பயன்படுத்தி வருகிறார்கள். புரியுதுங்களா? அதனால் இதுவே நமக்கு இன்டைரக்டாக மருந்தாக வேலை செய்கிறதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதே போல் இந்த மரவள்ளி கிழங்கு மாவில் பார்த்திங்கன்னா மாவை காகித தொழிற்சாலையில் பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் மருத்துவ தொழிலை பயன்படுத்துகிறாங்க. துணிக்கு பசை போடுறதுக்கு இதை பயன்படுத்துகிறாங்க. அட்டைப்பெட்டி தயாரிக்க இதை பயன்படுத்துகிறாங்க. சணல் தயாரிக்க பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் சணல் ஆடைகளை தயாரிக்க இது பயன்படுத்துகிறாங்க. ஆக மொத்தம் மரவள்ளி கிழங்கு பல வகையில் ஆல்ரெடி அது யூசேஜில் இருந்துக்கிட்டு தான் வருது. ரொம்ப பாரம்பரியமாக நம்மளோட லைஃப்பில் அது தினந்தோறும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு இந்த நமக்கு மைதா நம்ம பயன்படுத்த வேண்டான்னு சொல்கிறோம். மைதாவை விட கோதுமை மாவை விட மரவள்ளி கிழங்கு மாவு சிறந்தது அப்படிங்கிறத உங்களுக்கு ஞாபகப்படுத்தத்தான் இன்றைக்கி இந்த சப்ஜெக்டை பேசுகிறோம். இப்போ மரவள்ளி கிழங்குலேருந்து ஜவ்வரிசி தயாரித்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இதுலேயே சிப்ஸு வருது. இந்த மாவை பயன்படுத்தி நீங்கள் வடை செய்யலாம், அடை செய்யலாம், தோசை செய்யலாம். புரியுதுங்களா? பல வகையில் இதை தயார் பண்ணி முறுக்கெல்லாம் கூட செஞ்சு விற்கிறாங்க. அதனால் எந்த வகையில் உங்களால் இதை பயன்படுத்த முடியும்? உப்புமா செய்கிறாங்க, பாயசம் செய்கிறாங்க, கஞ்சி செய்கிறாங்க. இப்போ குழந்தை பிறந்திருக்கு, சின்ன குழந்தை, அதுக்கு இதை கஞ்சி காய்ச்சி நம்ம பயன்படுத்தலாம் குழந்தைகளுக்கு. ஏன்னா இதில் விட்டமின் கே அப்புறம் கால்சியம் இருக்குது. அதனால இது நம்ம கட்டாயம் குழந்தைகளுக்கு கூட நம்ம கொடுத்து பயன்படுத்தலாம். இப்போ வந்து நிறைய பேர் நீங்கள் ஞாபக மறதி குழந்தைங்களுக்கெல்லாம்னு சொல்கிறீங்க. டெய்லி ஒரு பீஸ் இந்த மரவள்ளி கிழங்கு வேக வச்சு நீங்கள் கொடுக்கலாம். இது நம்ம சும்மா உப்பு போட்டு வேக வச்சு சாப்பிடலாம், கட் பண்ணி அவியல் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், வேக வச்சு கட் பண்ணி பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். எந்த வகையில் வேணால் நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடலாம். ஏன்னா மைதாவை விட கோதுமை மாவை விட இந்த மரவள்ளி கிழங்கு மாவு நல்லது. தலைவலி உள்ளவங்க கூட இந்த மரவள்ளி கிழங்கை பயன்படுத்தலாம். கண்களுக்கு நல்லது. ஏன்னா இதில் விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடியது, உடல் எடையை கூட நம்ம இதனால் குறைக்க முடியும். இது முக்கியமாக நமக்கு சிவப்பு அணுக்களை, போன் மேரால சிவப்பு அணுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. அப்போது சிவப்பு அணுக்கள் நமக்கு நல்லா இருக்கணும், ரெட் பிளட் செல்ஸ் அதுக்கு நல்லது. ஸோ இதெல்லாம் நம்ம கூட்டி கழித்து பார்க்கும்போது யார் சாப்பிடக்கூடாது? கிட்னி பேஷண்ட், பக்கவாதம், கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்க தவிர மற்றவங்க எல்லாருமே, அது கேன்சர் பேஷண்ட்டாக இருக்கலாம், டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கலாம், மூட்டு வலி பேஷண்ட்டாக இருக்கலாம், மற்றவங்க எல்லாருமே இதை தினந்தோறும் பயன்படுத்தும் போது ஞாபக சக்திக்கு, கண்ணுக்கு, சிவப்பணுக்கள் உற்பத்திக்கு இப்படி பல வகையில் ப்ளஸ் இருக்கிறதுனால மிகவும் மலிவு விலையில் கிடைக்கக்கூடியது. ஆல்மோஸ்ட் எல்லா சீசன்லேயும் எல்லா இடங்களிலையும் எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த பொருளை ஏன் நாம் சாப்பிட்டு பயன்படுத்தக்கூடாது? அடுத்தது இந்த இலைகளை நம்ம கொத்தமல்லி போடுறோம்ல, அது மாதிரி எல்லாத்துலேயும் தூவி சலாட்டில் போட்டு சூப்பில் போட்டு அதையும் பயன்படுத்தலாம். ஏன்னா நிறைய பேர் மரவள்ளி கிழங்கு இலையை பயன்படுத்தி இருக்க மாட்டார்கள். அதனால் அதையும் இலையும் கிழங்கையும் பயன்படுத்தலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.